நல்ல வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, நான் உனக்கு வெளிப்படுவேன். எப்படி வெளிப்படுவேன் அப்படின்னு சொன்னா, கொடுக்கிற ஆண்டவராய், கொடுக்கிற ஆண்டவராய். உங்களுடைய வறுமைகள் வந்து இந்த நூறு நாள் ஜெபத்தோட நிறைய பேருடைய வறுமைக்கு ஆண்டவர் ஒரு பெரிய முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்க போகிறார். நிறைய பேருடைய இல்லாமைக்கு ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்க போறார். நான் நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன் உங்க வறுமைக்கு ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறதுக்கு. ஏன்னா கர்த்தர் வந்து நம்முடைய தரித்திரத்திற்காகவும் கர்த்தர் மரிச்சிருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நம்முடைய தரித்திரத்திற்காகவும் ஆண்டவர் ஆண்டவர் மரிச்சிருக்கிறார். நான் உண்மையிலேயே அப்படி நம்புறேன். எத்தனையோ பேருடைய சாட்சியை நான் கேட்டிருக்கிறேன். சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, வீட்டுல எங்க அம்மாவே நான் நிறைய டைம் பார்த்துருக்கிறேன். ஏதாவது ஒரு காரணம்னா, ஏதாவது ஒரு தேவைன்னா அப்படியே வீடு முழுக்க அலசுவாங்க பாருங்களேன். ஏதாவது ஒரு டப்பால ரெண்டு காசு இருக்கா, அஞ்சு காசு இருக்கா, இருபத்தஞ்சு காசு இருக்கா, ஐம்பது காசு இருக்கா, அது எல்லாத்தையும் பொறுக்கி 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 போட்டு, ஆ ரெண்டு ரூபாய் ஆயிடுச்சுப்பா, மூணு ரூபாய் ஆயிடுச்சுப்பா, எடுத்துட்டு போப்பா அப்படின்ற மாதிரி அந்த பொறுக்கி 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 வறுமையினுடைய உச்சகட்டம். நினைச்சதை சாப்பிட முடியாது, ஆசையா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஆனா வாங்கி சாப்பிட்றதுக்கு பணம் இருக்காது. அது அந்த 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 காலங்கள் எல்லாம் அப்படிதான் ஆசையோட அப்படியே இருந்துச்சு. நான்வெஜ் சாப்பிடலான்னு நினைக்கலாம், அப்படியே கிடைக்கவே கிடைக்காது. ஆனா ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் இல்லை, கர்த்தர் எவ்வளவு நல்லவர் இல்லை. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில கர்த்தர் எப்படி இருந்தாருன்னா ரொம்ப நல்லவரா இருந்தார். ஆமென். கத் நான் நம்புறேன் கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கிற ஆண்டவராய் கர்த்தர் மாற போறார். உன் வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது இனி நீங்கள் குறைவை காண மாட்டீர்கள். உங்க வீட்டை நீங்க விசாரிக்கும் போது இனி நீங்க குறைவை நீங்க காண மாட்டீர்கள். ஹல்லேலூயா. நம்புறேன்.